அனைவருக்கும் வணக்கம். இந்த முறை எங்களுடைய அன்னாசி தோட்டம் எப்படி இருக்குன்றதான் பார்க்க போகிறோம். அங்கங்கே பூவுகள் எல்லாம் வந்திருக்குது. நல்ல அழகான பூ, அந்த நடுவுக்குள்ளால சிவப்பாக வரும், பார்க்கவே ஆசையாக இருக்கும். அப்படியே வந்து மேலே உயர்ந்து வரும் எங்களோட பூ. அப்படியே மேலே உயர்ந்து வந்து நடுவில் வார முடி அவ்வளவும் அது மேலே அந்த முடியாத்தான் வரும். இடையில எங்களோட பழம் வரும். அந்த பழம் வார அந்த அவ்வளவும் ஒரு நாவல் கலர் சின்ன பூ அதில் தெரியும். ஒவ்வொரு மூளுக்குள்ளாலே ஒரு சின்ன சின்ன பூக்கள் வந்திருக்கு. இப்போ தான் வந்திருக்கு. ஏன்னா இந்த பருவத்தில் எங்களுக்கு இந்த குரங்கு சரியான கரைச்சல். இந்த பருவத்தில் வந்து அப்படியே தண்டோடு உடைச்சி கொண்டு போயிடும். போயிட்டுதுண்டா அந்த அன்னாசின்ற கதை முடிஞ்சுது. பாருங்க, இதில் வடிவாக தெரியுது அந்த நாவல் கலர் பூ வந்தது என்ன மாதிரி என்றது பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த பருவம் ஒரு அழகான பருவம், பார்க்கவே ஆசையாக இருக்கும். இப்போ இதில் அந்த இடப்பருவம் காட்டக்கூடியதாக இருக்குது உங்களுக்கு. பிறகு கொஞ்ச நாள்ல அது பேர்ந்து பழமாக வந்துட்டுது. பேரன் தான் பிடுங்குறார் ஒரு பழம்.
வெட்டிக்கா. விருப்பமா அம்மாவுக்கு பழம்? விருப்பமா அந்த?
இதில் குரங்கு இதுகளுக்காக எல்லாம் மூடி கட்டி எல்லாம் வச்சிருக்கிறோம். இப்போ பழுத்திருக்கோண்டு பிரித்து பார்க்குறோம், பழுத்து கிடக்குது. இந்த பழத்திலே அடியில் இருக்கிற அந்த முளையை நட்டமெண்டா கெதியாக பலன் கிடைக்கும். மேலே இருக்கிறது நடலாம், அதே விட கீழே இருக்கிறது தான் கெதியாக காய்க்கும். இந்த பழத்தில இருந்து 4 கண்டு எடுக்கலாம். கீழே 3, மேலே ஒரு கண்டு. ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு சைஸில் எங்களுக்கு கிடைக்கும். ஏதோ வீட்டில் வர பழம் என்றபடியாக ஒரு சந்தோஷமும் நல்ல டேஸ்டாகவும் இருக்குது எங்களோட பழங்கள். சின்ன ஒரு வீட்டு தோட்டம். எங்களோட வீட்டில் அறுவடை செய்ய எங்களுக்கு ஒரு சந்தோஷம்தானே. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.